நாடே எதிர்பார்த்த திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை முடித்து வைத்து நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையும் மக்களின் குரலையும் விரிவாக பதிவு செய்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக கடந்த சில நாட்களாக நீடித்த சட்ட போராட்டத்திற்கு அதிரடி தீர்ப்பு மூலம் முடிவுரை எழுதியுள்ளது Chennai உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு. அதன்படி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்றலாம் என்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை இரு நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உறுதி செய்துள்ளது. தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவிற்கு எதிராக Tamil Nadu இந்து சமய அறநிலையத்துறை உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கை விரிவாக விசாரித்த நீதிபதிகள் G Jayachandran, K K Ramakrishnan அடங்கிய அமர்வு செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியது. அப்போது தூணில் விளக்கு ஏற்றுவது தொடர்பாக முந்தைய வழக்குகளில் முடிவு செய்யப்படவில்லை எனவும், அதனால் தனி நீதிபதியின் உத்தரவை முன்னரே முடிக்கப்பட்ட வழக்கு என முடிவு செய்ய முடியாது எனவும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.
கோயிலின் மரபுகள், கோயிலின் வழிபாடு விஷயங்கள் இவற்றை காப்பாற்ற வேண்டிய அறநிலைத்துறை மிக மோசமாக செயல்பாட்டினால்தான் இன்றளவும் சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தனி நீதிபதி அவர்கள் ஒன்று பன்னிரெண்டு இருபது இருபத்தைந்து அன்று தீபம் ஏற்ற வேண்டும், அதுவும் தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என்று கொடுத்த உத்தரவை வேண்டுமென்றே மீறி தேவையில்லாமல் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவையெல்லாம் விதித்து, அதன் பிறகு அது குறித்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்தபோது நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இது விஷயமாக வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்று பொய் சொல்லி இவ்வளவு விஷயங்களை செய்திருக்கிறது தமிழக அரசு. தமிழக அரசின் நிலைப்பாட்டை பொறுத்தவரை இந்துக்களின் உரிமை அவர்களுக்கு துச்சமாக இருக்கிறது என்று தெரிகிறது. அவர்களை பொறுத்தவரை இதை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும், நீதிமன்றம் என்ன உத்தரவு செய்தாலும் இதை நிறைவேற்றக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். இதிலிருந்தே அவர்களுடைய இந்து விரோத போக்கு நன்றாக தெரிகிறது. இப்பொழுது கூட இந்த தீர்ப்பு வந்த பிறகு இரு நீதிபதிகள் தனி நீதிபதியின் தீர்ப்பை உறுதி செய்து எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சச்சரவும் இல்லை, இரு சமயத்திற்கு இடையே எந்த பிணக்கும் வர வாய்ப்பில்லை, அது வந்தால் இந்த தமிழக அரசால் தான் வரும் என்று சொன்ன பிறகும் கூட இதை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கிறோம், அப்படி செல்கிறோம் என்று சொல்கின்ற அமைச்சர் ரகுபதி ஒரு மிக மோசமான உதாரணத்தை சொல்லி கோயிலையும் அதையும் ஒப்பீடு செய்கிறார். இவையெல்லாம் மிகவும் கண்டிக்கத்தக்கன. இந்த உச்ச நீதிமன்றத்தில் இதை எதிர்த்து செய்யப்படுகின்ற மேல்முறையீடு நிற்குமா என்று தெரியவில்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும்.
தவறான செய்கைகள் செய்துவிட்டு, தவறான உத்தரவுகள் போட்டுவிட்டு, அந்த உத்தரவுகளை நீதிமன்றத்தில் சென்று நாங்கள் செய்தது சரிதான் என்று வாதிடுவதற்கு இவர்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கோயில் பணத்தை செலவழிக்கிறார்கள். சமீபத்தில் அரசாணை நானூற்றி அறுபத்தி நாலு என்ற ஒரு அரசாணை வந்தது. அதில் மூன்று மூத்த வழக்கறிஞர்கள் பெயரை குறிப்பிட்டு, ஒரு மூத்த வழக்கறிஞர் இல்லாத மற்றொரு வழக்கறிஞர் பெயரை குறிப்பிட்டு நான்கு பேர் கொண்ட குழு, இவர்கள் அறநிலைத்துறை சார்பாகவும் தமிழக அரசின் சார்பாகவும் கோயில் விஷயங்களில் நீதிமன்றங்களில் வாதாடுவார்கள். இவர்களுக்குரிய கட்டணம் அந்த அரசு விதிகள் அதன்படி நடைபெறும் என்றெல்லாம் அந்த உத்தரவில் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நான்கு வழக்கறிஞர்கள் கோயில்கள் சார்பாக வாதிடுகிறார்கள். இந்த ஜியோ போட்டது வந்து அர அரசாங்கத்துக்காகவும் அறநிலைத்துறைக்காகவும். ஆனால் இதை பயன்படுத்தியோ பயன்படுத்தாமலோ கோயில்கள் இவர்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து இவர்களை நியமனம் செய்து வாதாட வைக்கிறார்கள். எதற்கு வைக்கிறார்கள் என்றால் சரியான காரணத்துக்காக இல்லை, ஒரு கோயில் சொத்தை காப்பாற்றுவதற்காகவோ ஒரு கோயில் மரபை காப்பாற்றுவதற்காகவோ இதை செய்யவில்லை. தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் என்று உறுதியாக நிற்கின்ற அறநிலைத்துறை அமைச்சர், தமிழக முதலமைச்சர் இவர்களுடைய நோக்கத்தை காப்பாற்றுவதற்காக கோயில் பணத்தை மானாவாரியாக செலவழிக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
தர்காவிற்கு அருகில் உள்ள கல்தூணில் விளக்கு ஏற்றுவதற்கு ஆகம விதிகளில் இடம் இல்லை என்பதற்கான வலுவான ஆதாரங்களை மாநில அரசின் அதிகாரிகளும் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா தரப்பில் சமர்ப்பிக்க தவறிவிட்டதாகவும் தீர்ப்பில் நீதிபதிகள் அதிரடியாக கூறியுள்ளனர். ஓராண்டில் குறிப்பிட்ட நாளில் கல்தூணில் விளக்கு ஏற்றுவதற்கு அனுமதித்தால் அது பொது அமைதிக்கு ஆபத்தை விளைவிக்கும் என அரசு அஞ்சுவது ஆபத்தானது என குறிப்பிட்ட நீதிபதிகள் இது நம்புவதற்கு கடினமானது என்றும் தங்களின் தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளனர். சட்டம் ஒழுங்கு குறித்த அச்சம் என்பது ஒரு சமூகத்திற்கு எதிராக மற்றொரு சமூகத்திற்கு சந்தேகத்தை ஏற்படுத்துவதற்கு மாநில அரசின் அதிகாரிகளால் உருவாக்கப்பட்ட கற்பனையான பேய் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் மட்டுமின்றி தங்களின் அரசியல் நோக்கங்களை அடைவதற்காக எந்த ஒரு அரசாங்கமும் அந்த அளவிற்கு தாழ்ந்துவிடக் கூடாது என்று நாங்கள் பிரார்த்திப்பதாக நீதிபதிகள் தங்களின் தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனையடுத்து மலை உச்சி தூணில் தீபம் ஏற்றலாம் என கூறிய நீதிபதிகள் எத்தனை பேர் அனுமதிக்கப்படலாம் என்பது குறித்து தொல்லியல் துறையுடன் கலந்தாலோசித்த பின்னர் முடிவெடுக்கலாம் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
விளக்கேற்ற தீர்ப்பு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை இந்து மதத்துக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இதற்கு முன்னால் உச்சி இப்போ உச்சி பிள்ளையார் கோயிலில் விளக்கேத்துனது தான் தெரியும். அதுக்கு முன்னாடி எப்படி என்னங்கிறது எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் இப்போ அதற்கு நீதிபதி உத்தரவு கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் தீ தீர்ப்பு வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. மக்கள் வந்து இந்து மக்கள் வந்து வந்து ரொம்ப ஆசைப்பட்டது இதெல்லாம். இதை வந்து நிரந்தரமாக செய்கிறதுக்கு கவர்மெண்ட்டு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
இதனால் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படுமா என்ற மக்களின் எதிர்பார்ப்பிற்கு விடை கிடைத்துள்ளது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு பிறப்பித்த உத்தரவை மதுரை மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களும் இந்து அமைப்புகளும் இனிப்புகளை வழங்கி கொண்டாடி வரவேற்றனர்.
திருப்பரங்குன்றம் முதல் படைவீடாக இருக்குது. அந்த முதல் படை வீட்டில் தீபம் ஏற்றுறதுல நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை சரிப்படுத்தணும், வருங்காலத்துலையாவது அதை செய்யணுங்கிறத எங்களோட பக்தர்களோட விருப்பமாக சொல்லிக்கிறேன். ஒரு முதல் படை வீட்டில் வந்து மலை மேலே தீபம் ஏற்றுறது மிகச்சிறந்த சிறப்பான விஷயம். அதை எல்லாரும் வருங்காலத்திலையாவது அமலுக்கு கொண்டு வரணும்னு எல்லாரோட விருப்பம்.
நீதிபதிகள் ஜி ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் அடங்கிய அமர்வு அளித்த தீர்ப்பினை வரவேற்பதாக கூறிய மக்கள், நீதியரசர் வழங்கிய தீர்ப்பினை தமிழக அரசு நிறைவேற்றிட வேண்டும் எனவும் News7 தமிழ் மூலமாக கோரிக்கை விடுத்தனர்.
திருப்பரங்குன்றம் மலையத்தில் தீபம் ஏற்ற சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதனால் ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா நாளமெல்லாம் நாங்கள் எல்லோரும் வீட்டிலேருந்து அது நினச்சி கும்பிட்டு நாங்கள் தீபம் ஏற்றுறோம்.
இத்தனை வருஷமாக ஏற்றிக்கிட்டே இருந்த தீபத்தை இப்போ இடையில நிப்பாட்டிட்டாங்க. இந்த வருஷம் கோர்ட்டு தீர்ப்பு மூலியமாக கார்த்திகை தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நாங்கள் அடிக்கடி கோயிலுக்கெல்லாம் போகிறது உண்டு. அங்கே வந்து தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. ஆறுபடை முருகன் கோயிலில் தீபம் ஏற்றுறங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மாதத்துல தீபங்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்றுறதை வரவேற்கிறோம் நாங்கள்.
Chennai உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் வழங்கிய இந்த தீர்ப்பு மத நல்லிணக்கத்திற்கான எடுத்துக்காட்டான தீர்ப்பு என கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ரவிக்குமார் என்பவர் News Seven தமிழுக்கு மகிழ்ச்சியோடு கூறினார்.
கோர்ட்டில் தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க தீபம் ஏற்றுற சொல்லி. நான் வந்து ஒரு கிறிஸ்தவன் இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தோட இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாம் ஒன்றா தான் நாங்கள் இருக்கிறோம். இதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம் இந்த தீர்ப்பை. ரொம்ப நன்றி. அந்த தீர்ப்பு வழங்கின நீதிபதி அவர்களுக்கும் அதை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் கோடான கோடி நன்றி.
Tamil Nadu எப்போதும் மத நல்லிணக்கத்துடன் வாழும் நிலப்பரப்பாகவே உள்ளது. இந்த நிலப்பரப்பில் ஒவ்வொரு மதத்தினரின் வழிபாட்டு சுதந்திரமும் பாதுகாக்கப்பட்டுள்ளது என்பதை பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. News Seven தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் குழு.